Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதா பாய். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போது சரியான மழை அடி அடின்னு அடிக்குது நேற்று நைட்லேருந்து. அது மட்டும் இல்லாமல் புயலும் சேர்ந்து அடிக்குது. அப்படி இருக்கும்போது மனுஷனுக்கே தாக்கு பிடிக்க முடியல. நம்ம இருக்கிற வெப்பர் கோழியில் எப்படி தாக்கு பிடிக்குமான்னு தெரியல. அதனால நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, இந்த மாதிரி மழை சீசனாக இருக்கட்டும், குளிர் சீசனாக இருக்கட்டும், அப்போ நீங்கள் நம்ம வளர்க்குற வெப்போர் கோழிகளை முடிஞ்ச அளவுக்கு வெளியில திறந்து விடாதீங்க. ஏன்னாக்கா கூண்டுல இருக்கிறது வேற, வெளியில இருக்கிறது வேற. கூண்டுல பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோழி சேர்ந்து அந்த ஒரு அனலோட கல கல கலப்பா அப்படியே அழகாக இருக்கும், போர்வை போத்துன மாதிரி போட்டுங்களா. அதே கோழி டப்புன்னு வெளியே திறந்து விட்டீங்கன்னாக்கா வெளியில இருக்கிற அந்த கூலிங் இருக்கு இல்லையா, அந்த கூலிங் மழை சாளரு காற்று அந்த இதெல்லாம் சேர்ந்து கோழி அப்படியே டோட்டலாக மாற்றி சீக்கு வர ஆரம்பிச்சிடும். உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே உறங்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டு சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம் அடிச்ச மாதிரி வந்து அதுங்களுக்கும் வந்து சீக்கு அட்டாக் ஆகிடும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், அதுங்களை முடிஞ்ச அளவுக்கு திறந்து வெளியில விடக்கூடாது, கவுத்தே போட்டணும். கவுத்து போட்டால் தீ போடாமல் இருக்கலாமாண்ணா, தண்ணி வைக்காம இருக்கலாமானாக்கா, கவுத்து போட்டு இருக்கும் போதுக்கு, அதாவது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அதிகமாக பசி எடுக்காது, தீனி அதிகமாக எடுக்காது. ஏன்னா குளிர்ல இருக்கும்போது அப்படியே அப்படியே நிற்கும். அதனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு கம்மியான தீனி, அதாவது இப்போ நீங்க ஒரு 100 கிராம் ஒரு கோழிக்கு வைக்கிறீங்கனாக்கா அதுல கால்வாசி வச்சாலே போதும். சும்மா அதாவது வந்து ஒரு வயிறு காலியா இல்லாம ஒரு ஒண்ணுமே இல்லாம பட்னியா இருக்கிறத விட கொஞ்சம் ஒரு கால் வயிறு தீனி மட்டும் கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து பொறுமையாக தான் செரிமானம் ஆகும். அப்படி இருக்கும்போது பொறுமையாக செரிமானம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம வளர்க்குற கோழிகளுக்கு இந்த சீக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாது. சீக்கு எப்போ அட்டாக் ஆகுதுனாக்கா, நம்ம கோழிங்களுடைய தீனியை சாப்பிட்டுட்டு அந்த தீனியை ஜீரணிக்க முடியாம அப்படியே ஸ்டக் ஆகும்போது தான் வந்து அந்த தீனி என்ன ஆகும்னா அப்படியே ஃபுட் பாய்சனாக மாறும். இந்த ஃபுட் பாய்சனாக மாறினதுக்கு அப்புறம் அந்த அந்த தீனியால தேவையில்லாத நோயெல்லாம் வரும். அப்போதான் நம்ம வந்து கோழிகளை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, மழை வந்துடுச்சு, தீனி செரிக்கல, ஒரு மாதிரி கழியுது, சுணக்கமா இருக்குது அப்படின்லாம் வந்து நிறைய மெசேஜ் போடுறாங்க. அது காரணம் என்னன்னாக்கா சுச்சுவேஷன் தெரியாம நம்ம வந்து அதை எப்பவுமே பார்க்குற மாதிரி பார்த்துக்கிறது. நமக்கு சோறு இல்லைனா கூட நம்ம வளர்க்குற கோழிகளுக்கு சோறு கொடுக்கணுன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி அதுக்கு நம்ம வந்து பாதுகாக்கிறோம். அதனாலதான் என்ன பண்ணுதுனாக்கா ஃபுல்லா சாப்பிட்டுட்டு தீனி செரிக்காம அப்படியே இருந்து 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 உறங்கி ஃபுட் பாய்சன் ஆகி தேவையில்லாத சீக்கெல்லாம் வந்து செத்துரும், சேவலுங்க வெள்ளை கழிச்சல் மாதிரி வந்து செத்துருங்க. அதனால அந்த மாதிரி பிரச்சனையே வரக்கூடாதுன்றதுக்கோசரம் தான் வந்து நான் என்ன சொல்றதுனாக்கா, நீங்க மழை நாள்ல முடிஞ்ச அளவுக்கு கோழிங்களை திறந்து வெளியில விடாதீங்க, கூண்டுள்ளே இருக்கட்டும். கூண்டுள்ளே நீங்க என்ன பண்ணுங்க, தண்ணி வச்சிருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வித விதப்பா ஜீரகம் இருக்கு இல்லையா, ஜீரகம் போட்டு சூடு பண்ணி அந்த ஜீரக தண்ணியை கூண்டுல வச்சிருங்க. கூண்டுல அந்த ஜீரக தண்ணி குடிக்கும் போது செரிமானம் உள்ள இருக்கிற செரிமானமும் சரியாகும். குடிக்கும் போது ஜீரகம் வந்து ஒரு சின்னதாக ஒரு எனர்ஜி கொடுக்கும். அப்போ அந்த எனர்ஜியும் கிடைக்கும். அதனால வந்து கோழிகளுக்கும் சீக்கு அட்டாக் ஆகாது. பிளஸ் வெளியில திறந்து விட்டு மழையில நனைய வச்சு குளிர் அடிச்சு வீணா அடிச்சு ஜுரம் வந்த அந்த மாதிரி சீக்கும் அட்டாக் ஆகாது. நல்ல காத்து சப்போஸ் ஒரு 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 10 மணி 11 மணி போல வெயில் வந்துடுச்சுன்னால் அப்புறமா நீங்கள் வந்து கோழிங்களை வெளியே திறந்து விடலாம். திறந்து விடும்போது அந்த குளிரும் அந்த வெயிலும் ஓரளவுக்கு மேக்சிமம் ஆகி ஒரு லிமிட் ஆகிடும். அப்போ வந்து பிரச்சனை இருக்காது. இல்லைன்னாக்கா நீங்கள் வளர்க்குற கோழிங்க எல்லாமே சீக்கு அட்டாக் ஆகி சொணங்கி கால் எடுத்துக்குன்னு சளி பிடிச்சி அப்படியே மண்டையை போட்டுருங்க. மழை நாளில் நம்ம சீக்கு சரி பண்ணுறதுக்கு மெடிக்கலுக்கு போய் ஜாமான் வாங்க முடியாது, எந்த மருந்தும் செய்ய முடியாது, அது ஒரு கஷ்டமாயிடும். அதனால மழை காலத்தில் நீங்கள் வளர்க்குற வெப்போர் கோழிங்களுக்கு நீங்கள் தான் பாதுகாவலன், புரியுதுங்களா? அதனால நீங்கள் தான் அதை சேஃப்டியாக வச்சுக்கணும். அப்போதான் நம்ம வளர்க்குற கோழிங்க அந்த ஜெனரேஷனை மெயின்டைன் பண்ணிட்டே இருக்க முடியும். நிறைய பேர் வந்து லைனேஜ் எப்படி மெயின்டைன் பண்ணுறதுன்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு நான் அடுத்த வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது தற்காலிகமாக எமர்ஜென்சிக்கு போடுற வீடியோ, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.